ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூன் முப்பது வியாழக்கிழமை அன்னைக்கு நாமாலயம் அந்த ரூமில் வந்து நம்ம தூங்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. அப்போ அதுக்கு முத நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி போய் பூஜை ஜாமானம் வாங்கிட்டு இருக்கோம். அப்போ என் மனைவிட்டிருந்து எனக்கு ஒரு ஃபோன் வருது. இருபத்தி ஒன்பதாம் தேதி சாயந்தரம் என் மனைவிட்டிருந்து எனக்கு ஒரு ஃபோன் வருது, பகவான் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, எங்கள் வீடு ஃபுல்லாக வந்து ஜன்னலில் வந்து மஸ்கிட்டோ மேட் அடிச்சிருக்கோம், நெட் அடிச்சிருக்கோம், கொசுவலை வலை அடிச்சிருக்கோம். அதில் வந்து பட்டாம்பூச்சி வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சாயந்தரம் என்ன நடக்குதுன்னா, நான் போய் பூஜை ஜாமானம் இந்த நாமாலயத்துக்கு தேவையான ஜாமானம் வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு பட்டாம்பூச்சி வந்து பூஜை ரூம் ஜன்னலை வந்து நெம்பிக்கிட்டே இருந்திருக்கு, நகராமல் அதையே வந்து தள்ளுற மாதிரி. அப்போ என் மனைவி இருந்துட்டு அந்த கொசுவலை வலையை வந்து எடுத்து விட்டாங்க. பகவான் வந்து பட்டாம்பூச்சி ரூபத்தில் வீட்டுக்குள்ளே வந்துட்டார். தேவகி அம்மா.